kaalaimalar நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது திருநெல்வேலி எழுச்சி தினம். சுதந்திர போராட்டத்தில் மூலமாக இந்தியா வந்து ஒரு பெரிய விடுதலையை பெற்றது அப்படின்னாலும் கூட அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒரு காரணம் வந்து திருநெல்வேலி எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலேயர்கள் அதை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்கன்னா திருநெல்வேலி கிளர்ச்சி அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றம் வரைக்கும் ஒலித்தது இந்த திருநெல்வேலி கிளர்ச்சி. அந்த துப்பாக்கி சூட்டில் நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள். அதனால் நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை அன்றைக்கு ஏற்படுத்தியது இந்த திருநெல்வேலி கிளர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க சுதந்திர போராட்டம் வந்து கொழுந்து விட்டு எரிந்த ஒரு காலகட்டம். அப்பந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நம்முடைய வ உ சிதம்பரனார் வந்து கப்பல் ஓட்டுறார். அதாவது தூத்துக்குடியிலேருந்து நம்முடைய இலங்கைக்கு வந்து கப்பல் போக்குவரத்து தொடங்குறார் அவர். அப்போது எல்லாருக்கும் சுதேசி சிந்தனை வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவர் வந்து எல்லாரும் சேர்ந்து அதை பற்றி பேசுகிறாங்க. சுதேசிய சிந்தனை வரணும், அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், நம்ம நாட்டு பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு இயக்கமாக அவங்க வந்து கொண்டு வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வ உ சி, சுப்பிரமணிய சிவா, அதே மாதிரி நம்ம பத்மநாத ஐயங்கார் அப்படிங்கிறவர், இவங்க எல்லாருமே சேர்ந்து அங்கே வந்து பேசுகிறாங்க. அப்போது அதற்கான ஒரு கூட்டத்தை வந்து அவங்க கூட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த கூட்டம் எங்கே நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய திருநெல்வேலியில் இன்றைக்கும் வந்து அந்த சுலோச்சனா முதலியார் பாலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த சுலோச்சனா முதலியார் பாலத்திலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ஆற்றினுடைய கரையில் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு தைப்பூச மண்டபம்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கும் நிறைய பேர் அந்த தைப்பூச மண்டபத்தை பார்ப்பாங்க. அது எதுக்கு அந்த மண்டபம் இருக்குது, ஏன் அது வந்தது அப்படிங்கிற வரலாறே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த தைப்பூச மண்டபத்தில் வைத்து தான் அன்னைக்கு அந்த கூட்டம் வந்து நடத்தப்பட்டது. அதன் மீது ஏறி நின்று தான் அன்றைக்கு வந்து வ உ சியும் சுப்பிரமணிய சிவாவும் பத்மநாப ஐயங்காரும் எல்லாருமே அதில் வந்து பேசுகிறாங்க. அங்கே பனிரெண்டாயிரம் மக்கள் அன்றைக்கு வந்து ஒன்று கூடியிருந்தார்கள். தாமிரபரணி ஆற்றின் கரையில் பனிரெண்டாயிரம் மக்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். ஆங்கில அரசு அதற்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகளை தெரிவித்தாங்க. அன்னைக்கு தடைகளை போட்டாங்க. எல்லாருமே ஒன்று கூடக்கூடாதுன்னு ஒரு பெரிய அறிக்கையை அவங்க கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி இருக்கக்கூடிய அந்த ஜங்ஷன்னு சொல்லக்கூடிய அந்த பேருந்து நிலையம் முழுக்க வந்து மூடப்பட்டது. மக்கள் நடமாட்டம் கிடையாது, போக்குவரத்து கிடையாது. அந்த சந்திப்பு பேருந்து நிலையத்துக்குள்ள இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு தன்னெழுச்சியாக ஒரு மாபெரும் தேசபக்தர்களுடைய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதிதா இந்து கல்லூரின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி பள்ளியாக இருக்கக்கூடிய அந்த மைதானத்துக்குள்ளே அவங்க போகிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி அலுவலகம் வந்து சூறையாடப்படுது, தீக்கிரையாக்கப்படுது, தபால் நிலையத்தை வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு மாபெரும் கலவரமாகவே அது மாறுது. ஏன்னா ஆங்கிலேயர்கள் கட்டுப்படுத்துகிறாங்க, அந்த கட்டுப்பாட்டை மீறி தேசபக்தர்கள் வந்து போராடுறாங்க. அந்த போராட்டம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய கலவரமாக மாறுது.
அதனால் ஆங்கில அரசாங்கம் துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் ஒரு நான்கு பேர் பலியாகிறாங்க. அப்போ நாலு பேர் பலியானதுக்கப்புறம் அந்த கலவரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டுப்படுத்தப்பட்டு ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அது வந்து வருது. இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்துக்கு சமமாக பேசப்படுகிறது. எப்படி வந்து நம்ம வந்து சிப்பாய் கலகம் சொல்கிறோமோ, வேலூர் புரட்சி சொல்கிறோமோ, அது மாதிரி நெல்லை மண்ணிலே ஏற்பட்ட ஒரு மாபெரும் கிளர்ச்சியாக இது வந்து பார்க்கப்படுகிறது. அந்நிய துணிகள், அந்நிய பொருட்கள் எல்லாம் வந்து தீக்கிரையாக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் ஆங்கில அரசாங்கத்துக்கு ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்தி தொடங்குவதற்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஆங்கிலேயரோட ஒத்துழைக்காத ஒரு சூழ்நிலையை இந்த நெல்லை மண்ணில் தான் நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய வரலாறு நமக்கு வந்து சொல்லுது. அதனால தான் ஆங்கிலேயர்கள் இதை வந்து திருநெல்வேலி கிளர்ச்சி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதன் பிறகு சுதந்திரத்துக்கு பிறகு நம்முடைய மாநகராட்சி, திருநெல்வேலி மாநகராட்சியில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இது வந்து திருநெல்வேலி கிளர்ச்சி அல்ல, திருநெல்வேலி எழுச்சி என்று சொல்லி இந்த நாளை வந்து திருநெல்வேலி எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பதிமூணில் நடந்த இந்த கலவரம், இது கலவரம் அல்ல, இது வந்து ஒரு தீவிரமான சுதந்திர போராட்டம்னு சொல்லி திருநெல்வேலி எழுச்சி தினம்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அது இங்கிலாந்தினுடைய பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டு இன்றைக்கு அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.